அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நிறைந்த சகோதரர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சிறந்தவர்களே, ஸ்ரீதேவிகளே, இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் யாரு? மலக்குல் மௌத், உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கு. இவங்களோட சைஸ் எப்படி, இவங்களோட விஷாலம் எப்படி, இவங்களோட பிரம்மாண்டம் எப்படி? இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் நாலாயிரம் ரெக்கைகள் கொடுத்திருக்கிறான். பிஹாட்டு ஹாரதாஹக், அவங்க ஒரு ரெக்கையை விரிச்சாங்களண்டா ஏழு வானங்கள் தாண்டி போயிடும். அஹஸ் ஹத்தம பகுக்கலையாய். இன்னொரு ரெக்கையை விரிச்சாங்களண்டா ஏழு பூமிகளை தாண்டி போயிடும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் ஏழு வானங்கள், ஏழு பூமிகள், கோள்கள், கடல்கள், இவை அனைத்தும் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முன்னால எங்களுக்கு முன்னால வைக்கப்படக்கூடிய சாப்பாடு பிங்கான போல, சாப்பாடு பிளேட்டை போல. எங்களுக்கு முன்னால ஒரு சாப்பாடு பிங்கான வச்சா என்ன செய்வோம்? கோழியை தின்போம், களியாவை தின்போம், பருப்பை தின்போம். இதே போன்று தான் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முன்னால் இந்த உலகம் ஏழு வானங்கள், ஏழு பூமிகள். இந்த உலகத்தை ஒரு நாளைக்கு அவங்க ஏழு தடவை பார்ப்பாங்க, அல்லது அஞ்சு தடவைகள் பார்ப்பாங்க. எங்களோட மௌத்துடைய டைம் வந்து விட்டா பிற்படுத்தப்படவும் மாட்டாது, முற்படுத்தப்படவும் மாட்டாது. ஆனால் சதகாவின் மூலமாக, துவாவின் மூலமாக எங்களுக்கு எங்களோட வாழ்நாள் நீடிக்கப்படும். அப்போ அன்பார்ந்தவர்களே, ஒரு நாளைக்கு இந்த உலகத்தில் ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் பேருடைய ரூஹை இப்போ கலட்டி எடுக்கிறாங்க. இது இல்லாமல் எத்தனை ஜின்கள், எத்தனை பறவைகள், எத்தனை மிருகங்கள், எத்தனை மீனினங்கள், எத்தனை எறும்புகள், இவை அனைத்துடைய ரூஹலையும் எடுக்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹ் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவனோட கையில தான் கொடுத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு மலக்கு போதும், ஒரு மலக்கு போதும் இந்த உலகத்தில் உள்ள பறவைகள், மிருகங்கள், மீனினங்கள், ஜின்கள், மனிதர்கள், இவர இவர்கள் அனைவர்களையும் ஒரே அடியில கொல்லுவாங்க. யாரு? ஒரு மலக்கு போதும். அன்பார்ந்தவர்களை, இப்போ உலகத்தில் எவ்வளோ யுத்தங்கள் நடக்குது. இஸ்ரேல் பலஸ்தீனுக்கு இடையில் யுத்தம் நடக்குது, இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் யுத்தம் நடக்குது, எவ்வளோ நாடுகளுக்கு மத்தியில் யுத்தங்கள் நடக்குது. அல்லாஹ் நாடினா ஒரு செகண்டில் இந்த உலகத்தை அப்படி அழிச்சு போடுவான். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ சக்தி வாய்ந்தவன். எல்லாவற்றையும் அவன் தான் படைச்சான். அவன் மிக சிறந்தவன், மிக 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 சக்தியுடையவன்.